வணக்கம் வள்ளுவரே, ஒருவர் நேர்மையான முறையில் வியாபாரம் செய்கிறதுனா எப்படி நடந்துக்கணும்? அதுவா அப்பனே, வேறு ஒன்றுமே வேண்டாம். நம்ம பொருளை எப்படி நினைக்கிறோமோ அப்படியே மற்றவங்க பொருளையும் நினைக்கணும். கொள்வதும் நிறை கொள்ளாது, கொடுப்பதும் குறை கொள்ளாதுன்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி மற்றவங்க கிட்ட ஒரு பொருளை வாங்கும்போதும் கூடுதலாக எடை போடாமல் சரியாக எடை போட்டு வாங்கணும். அது மாதிரி ஒருத்தருக்கு ஒரு பொருளை விற்கும் போதும் குறைவாக எடை போட்டு விடாமல் அளவாக சரியாக எடை போட்டு கொடுக்கணும். விலை விஷயமும் இப்படித்தான். இப்படி அடுத்த ஒரு பொருளை தன் பொருள் போல கருதி வியாபாரம் செய்கிறவர் தான் நல்ல வியாபாரி. அதைத்தான் வாணிகம் செய்வார்க்கு வாணிகம் பேணி பிறவும் தம்போல் செய்யின்ன நடுவு நிலைமை அதிகாரத்தில் நூற்றி இருபதாவது குறளாக எழுதி வச்சேன். நல்லா சொன்னீங்க வள்ளுவரே. நம்ம பொருள் மாதிரியே மற்றவங்க பொருளையும் கருதி செய் வணிகம் செய்வது தான் நேர்மையான வணிகம்னு அருமையாக சொல்லிட்டீங்க. நன்றி வள்ளுவரே. தொடர்ந்து திருக்குறள் தெளிவோம் பகுதியை கேட்க பாரத மணித்திருநாடு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.